ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க வெள்ளிக்கிழமை பூஜையில் சம்பாதிக்கும் பணத்தை இப்படி வைத்தால் மட்டும் போதும். ஓகே வீவர்ஸ், வாங்க வீட்டு வீடியோக்குள்ள போகலாம். வைரத்தை வைரத்தால தான் வெட்ட முடியும் என்பது பழமொழி. அதே போல பணத்தை பணம் தான் ஈர்க்கும் என்பதும் பழமொழிதான். நீங்க நன்றாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா எங்கே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கின்றதோ அங்கேதான் மீண்டும் மீண்டும் பணம் போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதிகமாக எங்கு பணம் கொழிகின்றதோ அந்த இடத்துல தடையில்லாமல் பணமானது மழையாக பொழிந்து கொண்டே இருக்கும். ஆனால் பணம் இல்லாத ஒரு இடத்துல வருகின்ற பணமும் வீணாக விரயம் ஆகிக் கொண்டே இருக்கும். இதுவே பணத்தை பற்றிய தீர்க்க முடியாத மர்ம முடிச்சா இன்று வரை இருந்துட்டு வருது. உங்களுக்கு கடின உழைப்பு இருந்தாலும் பண வரவு வந்து கொண்டே இருந்தாலும் ஒரு புறம் அது வீணாக நான் வீணாக நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் செலவாகி கொண்டேதான் இருக்கும். இதற்கு வீட்டில் நாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜைகள் செய்யும் பொழுது பணத்தை இப்படி செய்ய வேண்டும். அப்படி என்னதாங்க செய்ய வேண்டும்? வாங்க வீடியோல பார்க்கலாம். நாம சில பொதுவான ஆன்மீக விஷயங்கள், விழா பண்டிகைகள்னு வரும்போது பூஜைகள் செய்வது வழக்கம். அப்படி செய்யும் பூஜைகளில் ஒன்றை கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விசேஷ பூஜைகளுடன் கட்டாயம் இது இடம் பெற்றிருக்கும். அது என்னன்னா பணம் தான். பணத்தை வச்சு பூஜை செய்வது வீட்டில் மேலும் மேலும் பணத்தடை இல்லாமல் பணம் மற்றும் வருமானம் அதிகரிக்கும் என்பதால தான் அவ்வாறு செய்யப்பட்டிருக்கு. பணம் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுவதால பணம் வச்சு பூஜை செய்யப்படுவது வழக்கம். பணத்துடன் நாணயங்களும் பூஜையில இடம்பெற்றிருப்பதை நாம கவனிச்சு பார்த்திருந்தா கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். பணத்துடன் நாணயங்களையும் சேர்த்து பூஜை செய்யறதால வீட்டுல வறுமை நீங்கி செல்வ வளம் கொழிக்கும் என்பது நம்பிக்கை, ஐதீகமும் கூட. இது நான் இது நாம் மகாலட்சுமி தேவிக்கு செய்யும் மிகப்பெரிய மரி மரியாதையாக கருதப்பட்டு வருது. இதே சூட்சமத்தை தான் நாம அன்றாட பூஜைகள் செய்யும் போது நமக்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது அன்றாட பூஜைகள் செய்யும் போது பணத்துடன் நாணயத்தை சேர்த்து இப்படி வச்சிடுங்க. இதற்கு பச்சை நிறத்துல ஆன ஒரு பட்டு துணி தேவைப்படுது. பச்சை நிறம் என்பது பணத்தை ஈர்க்கக்கூடிய நிறம் என்பது விதியாகும். பச்சை நிற பட்டு துணியை பூஜை அறையில விரிச்சு வச்சுக்கோங்க. அதுல உங்ககிட்ட இருக்கும் பணத்தை வச்சு அது கூட கொஞ்சமா பச்சை கற்பூரத்தை எடுத்து வச்சுக்கோங்க.
பச்சை கற்பூரம் என்பது சாதாரண கற்பூரம் அல்ல. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கப் பெறும். இந்த பச்சை கற்பூ இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி பயன்படுத்திக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இது கூட ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் நாணயங்களை வச்சு தீப தூப ஆராதனைகளை அதற்கும் சேர்த்து காண்பிக்க வேண்டும். பணத்திற்கு ஆராதனை காண்பிக்கும் போது ஓம் மகாலட்சுமியை போற்றி என்று ஒன்பது முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து செஞ்சு வரும்போது வீட்டில் இருக்கும் பணத்தடைகள் நீங்கி வருமானம் பெருகி தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு விருத்தியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. Thank you viewers.